அனைவரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படியாக நமக்கு மோசேயுடைய வாழ்க்கை கொடுக்கும். மோசே என்றால் வெளியே தண்ணீரிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டவர் என்றும் நாம் தலை கவிழ்ந்து ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள அன்பின் ஆண்டவரே, துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் பரிசுத்தர் ஆண்டவரே, உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உதவி செய்யும். ஏனென்றால் நீங்கள் தான் எங்களுக்கு உண்மையான ஆண்டவர். இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு பிதாவே, ஆமென். எல்லாரும் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தரை தேடும் பொழுது நீங்க என்ன ஜெபம் செய்தாலும் அந்த ஜெபத்திலே ஏசப்பா கேட்பாங்க, சந்தேகமே இல்லை. இந்த பாடமானது மோசே பற்றி இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை. ஒரு காலத்துல வந்து எகிப்து தேசத்துல இஸ்ரேல் மக்கள் வந்து அடிமையாக இருந்தாங்க. அந்த மக்களுக்கு விடுதலை தேவைப்பட்டது. அந்த விடுதலைக்கு வந்து மோசே ஒரு காரணமாக இருந்தார். மோசேயை தான் ஆண்டவர் அதுக்கு வந்து உறுதுணையாக வைத்தார்கள். அந்த எகிப்து தேசத்துல மோசே அவர்கள் எப்படி பிறந்தார் என்றால், அந்த காலகட்டத்துல வந்து பார்வோன் கிட்டத்தட்ட 18வது தலைமுறை பார்வோன் அரசாண்ட பொழுது அங்கே இஸ்ரேல் ஜனங்கள் வந்து பழுகி பெருகி பிளத்த ஜாதி ஆயிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு மெஜாரிட்டி பீப்புளா வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பழைய பார்வோனுக்குள்ள இறக்கம் புதிய பார்வோனுக்கு இல்லை. அதனால வந்து இவர்களை ஒடுக்க வேண்டும் என்று அவங்க நினைக்கிறார்கள். ஒடுக்க வேண்டும் என்றால் ஆண் பிள்ளைகள் இருந்ததானே அது சந்ததி பிறக்கும். அதனால நம்ம அதை என்ன செய்யணும்னாக்கா, அதை வந்து நீங்க என்ன செய்யுங்க, ஆண் பிள்ளை பிறகு கொண்டு போடுங்க அப்படின்ட்டு அங்க கூட ராஜா வந்து மருத்துவச்சிட்ட சொல்றாரு. இதை வசனம் முடிக்கிறேன். அவன் தன் ஜனங்கள் நோக்கி, இது இஸ்ரவேல் புத்திரர்களின் ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமா இருக்கிறார்கள். அவர்கள் பெருகாத படிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடு கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை குறித்து உபாயம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்களை ஒடுக்கினார்கள். ஒடுக்கும் பொழுது ஆனாலும் அவர்கள் எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவே அவர்கள் பழகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். அது மாத்திரமல்ல, அங்குள்ள மருத்துவச்சிகள் இரண்டு பேர்ட்ட வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பூவால் சிப்ரால் அப்படி பேசி, நீங்க வந்து இஸ்ரேல் மக்கள் குழந்தை பெறும் பொழுது ஆண் பிள்ளைகளை கொண்டு போட்டுன்னு சொல்லும் பொழுது அவங்க தேவனுக்கு பயந்ததுனாலே என்ன செய்யறாங்க, இல்ல நாங்கள் பிரசவம் பார்க்க முன்னாலேயே அவங்களை வந்து பிள்ளை பெற்றுக்கொண்டு விடுகிறார்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு பயந்ததுனாலே அதை அந்த காரியம் என்ன செய்யறாங்க. அப்போ அந்த நாட்டு அரசன் ஒரு சட்டம் போடுறாங்க, ஆண் பிள்ளையெல்லாம் வந்து கொன்னுடுங்க, இஸ்ரவேல் தேசத்துல ஆண் பிள்ளைகள் எல்லாம் எது பிறகுதான். அப்படி இருக்கும்போது லேவியின் குடும்பத்துல ஒருவன் லேவியின் குமாரத்தில் ஒருத்தி விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள். அப்புறம் ஒளித்து வைக்க மாட்டாமல் அந்த பெண் என்ன செய்றாங்க, பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்து நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அது நதியோரமாய் நைல் நதி நினைக்கிறார், நதியோரமாய் அவங்க இருந்த இடம் வந்து ஒரு டெல்டா ஏரியா, அந்த எகிப்து தேசத்துல ஒரு நல்ல விளையிற பூமி. அந்த நதியோரத்தை ஒரு நாணா வச்சோடனே அது வந்து என்ன ஆகும் என்று அவருடைய அக்கா வேடிக்கை பார்க்கறாங்க. வேடிக்கை பார்க்கும் பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண குளிக்க வரும் பொழுது அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணல் புள்ளி பெட்டி கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். திறந்து பார்த்த பொழுது அது ஒரு எபிரேய குழந்தை என்று அவர் கண்டுபிடித்தார். நாட்டு எகிப்து குழந்தைக்கு எபிரேய குழந்தைக்கு வித்தியாசம். எகிப்து குழந்தை வந்து அது ஒரு நிறமா இருக்கும், இது ஒரு நிறமா இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய அக்கா வந்து சொல்றாங்க, இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு நான் ஒரு தாயை ஏற்பாடு பண்ண சொல்லும்போது, சரி இதை ஏற்பாடு பண்ணுங்க சொந்த அம்மாவே வந்து அதை வளர்க்குறாங்க. வளர்த்து கிட்டத்தட்ட ஒரு 12 வயது வரைக்கும் அவங்க வளர்த்த பிற்பாடு அந்த பெண்மணிகிட்ட கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நதியிலிருந்து எடுத்தபடியால் இதற்கு மோசே என்று பெயரிடுறாங்க. மோசே என்பது எபிரேய மொழியில் உள்ள பெயர் அல்ல, இது வந்து எகிப்து மொழியின் பெயர். மோசே என்பது எகிப்து மொழியின் பெயருடைய இது நதியிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்று பொருள், வெளியே வா அப்படின்னு பொருள். அவன் பிரியனான பொழுது மோசே என்ன செய்யறாங்கன்னா அங்க உள்ள பிரச்சனைகளை பார்க்கறான். தன்னுடைய, அதாவது மோசே வந்து தன்னோட சொந்த தாயினிடத்தில் வளர்ந்தான். வளர்ந்தாலும் அவன் வந்து ஆதியிலே ஆபிரகாம் சம்பவம், அதுக்கப்புறம் ஆண்டவர் நோவா சம்பவம், இது எல்லாம் தன் சொந்த தாயின் மூலமாக அவனுக்கு ஆண்டவர் மிகப்பெரிய உபதேசத்தை கற்றுக் கொடுத்தார். எகிப்து தேசத்துல ராஜாவுடைய அரண்மனையில் அவன் வந்து ஒரு இளவரசனாக வளர்ந்தாலும், அந்த எகிப்து இளவரசி வளர்த்தாலும் அவனுக்கு அடிப்படையிலே பேசிக்கா அந்த அடிப்படை நாலேஜ் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த இது படைப்பு, ஆதாம், இந்த மாதிரி சம்பவங்கள், நோவா, இது எல்லாமே வந்து தன்னோட தாய் மூலமா அவன் அறிந்து போறான். அதன் பிற்பாடு எகிப்து தேசத்திலே எகிப்தியோட கல்வியும் கற்றுக்கொள்கிறான். எகிப்துல வந்து உருவ வழிபாடு உண்டு, எகிப்திலே நல்ல நேரம் பார்ப்பது உண்டு, மந்திரங்கள் பார்ப்பது உண்டு. அதையும் அவன் படிக்கிறான். படித்துட்டு வித்தியாசத்தை பார்க்கிறான், எது நம்மளை காப்பாற்றும், எது நம்மளை காப்பாற்றாது.
பார்த்து கொண்டு தன்னுடைய மக்களுக்காக அவன் வந்து ஒரு பிரி வைக்கிறான். அப்படி பிரி வைக்கும் பொழுதுதான் அவன் வெளியில வரும் பொழுது எபிரேய மனுஷர் இருவர் சண்டை பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனை நோக்கி, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான். எபிரேயருடைய இஸ்ரேல் நாட்டுக்காரருக்காக தான் அவனை எடுத்து கேட்கிறான். கேட்கும் பொழுது அதற்கு அவன், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயபதியாகவும் ஏற்படுத்தும் யார்? நீ எகிப்தினை கொண்டு போட்டது போல என்னையும் கொண்டு போடுகிற நினைக்கிறாயோ என்றான். ஏற்கனவே இவர் வந்து சண்டை வரும்போது எகிப்தின் பொண்ணு மணலை புதைச்சிட்டாரு. அப்ப மறுபடியும் வந்து தன்னுடைய சொந்த ஜனமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து எகிப்தில் கொண்டு போகாம எங்களுக்கு கொண்டு பாருன்னு சொல்லும் பொழுது பார்வோன் இவனை கொல்வதற்கு வகை தேடியால் இவன் தப்பித்து மீதியான் தேசத்துக்கு போறான். அங்க வந்து மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு 7 குமார் இருந்தார்கள். அவர் தங்கள் தகப்பனுடைய ஆடுகளுக்கு தண்ணி காட்டும்படிக்கு அங்கே வந்து தண்ணி கொண்டு தொட்டிகளை நிரப்பினார்கள். அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்கள் துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவருடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். அவன் அப்பா வந்து 2 பேரு, அந்த பிள்ளைகளோட அப்பாவுக்கு ரெகுவேல், எரித்ரோன்னு 2 பேர் இருக்கு. அவன் வந்து ஒரு ஆசாரியனா இருக்கான். அப்ப அவங்க அப்பா கேட்கிறான், நீங்க வந்து என்ன சீக்கிரமா ஆட்டெல்லாம் மேய்ச்சிட்டு வந்தீங்கும்போது, இல்ல ஒருத்தவங்க வந்தாங்க, அதனால வந்து நாங்க சீக்கிரம் வந்துட்டோம் அவர் சொல்லும் பொழுது, நீயே அவனை அழைச்சிட்டு வந்து பார்த்து தன்னுடைய மூத்த குமாரத்தியை வந்து அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. மோசே அந்த மண் தங்கிக்க சம்மதித்தான். அவன் சிப்ராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான். அப்பொழுது 2 குமாரரை அவன் அங்கே பெற்றான். பெற்ற பிற்பாடு இந்த எபிரேய இந்த இஸ்ரவேலுடைய கூக்குரல் பரலோகத்துக்கு எட்டி விடுகிறது. ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் மோசே. இந்த உலகத்துல வந்து எல்லா தலைவர்களும் மோசே மாதிரி இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை. மக்களோடு மக்களாக அடிமையின் அடிமையாக தன்னோட வாழ்க்கையை அவன் வந்து தொடங்க ஆசைப்படல. ஆனா ஆண்டவர் அவனை அழைக்கிறார். இவனுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த எகிப்து மறுபடி போனா அந்த பார்வோனுடைய கையில் சாவதை விட இங்க ஆடு மாடு வளர்ச்சிக்கலாம், ஏனென்றால் என்னை கொலை செய்ய வகை தீர்வான்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஆனாலும் அவன் ஆடு மாடு மேய்ச்சி கொண்டு ஓரேப் மட்டும் வந்தான். ஓரேப் என்பது கர்த்தருடைய ஆண்டவருடைய பர்வதம். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இஸ்ரவேல் மக்கள் மற்றவர்களால் கொடுமைப்படுத்தப்படுவார்கள். நான் இப்போ உள்ள இஸ்ரேல் மக்கள் சொல்ல, இவங்க கேடுகட்ட இஸ்ரேல் மக்கள், இப்போ உள்ள தலைவர்கள் நான் சொல்லல, கேடுகட்ட தலைவர்கள் எல்லாரும். ஆனா அப்போ உள்ள இஸ்ரேல் மக்கள் அவ்வளவு கஷ்டப்படும் பொழுது அங்க வந்து ஜுவாலித்து எரிந்தும் எரியாமல் இருப்பார்கள், அதை கொடுமைப்படுத்தியும் நல்லா இருப்பார்கள் என்பதுதான் இது அர்த்தம். அப்பொழுது மோசே இந்த முச்செடி வெந்து போகாமல் இருக்குது என்ன, அவன் கிட்ட போய் நான் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்று அவன் கிட்ட பார்க்கும்படி கிட்ட வருவதை கர்த்தர் கண்டார். முச்செடி நடுவில் தேவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அதுக்கு மோசே இல்லை, நான் அடியேன் இருக்கிறேன் என்று. அப்ப ஆண்டவர் தான் அவனை வந்து அழைக்கிறார், உன்னுடைய செருப்பை கழட்டி போடு, கழட்டி போட்ட பிற்பாடு நான் ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனாகிய உன் பிதாக்களுடைய தேவனாக இருக்கிறேன் என்றார். நல்லா கவனிக்கணும். ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், மோசேயின் தேவன் சொல்வோம். ஆனா உன் பிதாக்களின் தெய்வமாகிய தேவன், இந்த தேவன் யார் என்றால் நம்மை படைத்து உருவாக்கின மரியாள் வயிற்றிலே பிறந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவர் தான் இங்க மோசேக்கு தரிசனமாகி சொல்றாங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்பொழுது கர்த்தர் எகிப்திலிருந்து உன் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்த்து ஆளோட்டை நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரல் கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீ இஸ்ரவேல் புத்திரரை என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனுக்கு அனுப்பினேன் என்றான். நான் பார்வோனுக்கு உன்னை திரும்பவும் அனுப்ப போறேன். அப்பொழுது மோசே சொல்றாரு, தேவன் நோக்கி பார்வோனத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்தவும் நான் எம்மாத்திரம் என்றான். எனக்கு அந்த தகுதியே இல்லை ஆண்டவரே, நான் போகல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர், நான் உன்னோட இருப்பேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாங்க, மோசே வந்து மிகப்பெரிய ஒரு லீடர், ஒரு தலைவர். அவரை பார்த்து சொல்றாங்க, நான் ஏன் உன் கூட இருப்பேன் அப்படின்னா, நீ அடிமைத்தனமாகிய இந்த மக்களோட கூட இருக்க போகிற, அதனால நான் உன்னோட இருப்பேன். இன்னைக்கு அநேக நேரத்துல வந்து நம்ம தலைமை பொறுப்புக்கு வந்து அரசியலும் சரி, வெளியிலும் சரி, கிறிஸ்தவம் எல்லாத்துலயும் சரி, தலைமை பொறுப்புக்கு ஏன் வரணும்னா ஒருவரை டிஸ்மிஸ் பண்ண வேண்டும், தன்னுடைய அதிகாரத்தை காட்ட வேண்டும், தன்னுடைய ஆணவத்தை காட்ட வேண்டும், தனக்கு எல்லாரும் வந்து கூல கொண்டு போடணும், தன்னை எல்லாரும் குட் மார்னிங் சொல்லணும். இதற்காக தலைமை பொறுப்புக்கு நாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. நாம் மக்களோடு மக்களாக, எளிய மக்களாக, அந்த அடிமைப்பட்டிருக்கிற மக்களுக்கு உதவி செய்து இந்த எகிப்திலிருந்து இந்த மக்களை அழைத்து வந்த மோசேயை போல நீங்கள் நானும் அந்த அடிமைத்தனத்தை ருசி பார்த்தால்தான் நிச்சயமாக நாமளும் மோசே மாதிரி ஆண்டவர் ஊழியம் செய்யும். அதாவது அடிமைத்தனம் என்பதும் ஒடுக்கப்படுதல் என்பதும் தேவனுக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. நாம் ஒடுக்கப்பட்டால்தான், நம்ம அடிமைத்தனத்தில் இருந்தால்தான் ஆண்டவர் நம்மையும் இதே போல அழைத்து வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். நாம் பிறரை ஒடுக்கிறவர்களாக இருக்கக்கூடாது, நாம் பிறரை கொடுமைப்படுத்துறவர்களாக இருக்கக்கூடாது, நாம் பிறருக்கு துரோகம் செய்வர்களாக இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் நீங்க வந்து இந்த பாட்டுல நீங்க பாடிக்கலாம். ஒடுக்கப்படுற மக்களுக்கும் கஷ்டப்படுற மக்களுக்கும் மோசே மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கிறார், மிகப்பெரிய ஒரு அரசனுக்கு ஈக்குவலான இருந்தாங்க. இந்த மக்களுக்காக எத்தனையோ முறை பரிந்து பேசினாங்க. ஏன் நான் பரலோகமே வரல, என் மக்களை நீங்க கொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி மக்களுக்காக ஆல்மோஸ்ட் தன் உயிரே கொடுத்தது மாதிரி தான் இந்த மோசே. ஆனாலும் இப்ப சொல்றாரு, நான் வரல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இயேசுவாகிய ஆண்டவர் சொல்றாங்க, நான் உன்னோட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்று திரும்பி அடையாளம். இந்த இடம் எந்த இடம் தெரியுமா? எருசலேம் ஆகிய அந்த மலை, அதான் கர்த்தருடைய பர்வதம் ஓரேப். அந்த இடத்துலதான் ஆண்டவர் அவனுக்கு. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உள்ளத்தை என்னை அனுப்பினார் என்று அவருக்கு சொல்லும் போது அவருடைய நாமம் என்ன என்று கேட்டால் நான் அவருக்கு என்ன சொல்லுவேன்? இஸ்ரவேல் புத்திரர் என்று கேட்பாங்களே, யார் உன்னை அனுப்புனா, அந்த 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 ஆண்டோட பேர் என்ன அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்றதுங்கன்னு அவன் கேட்கிறான். அதுக்கு ஆண்டவர் சொல்றாங்க, யாத்திராகமம் 3:14. இந்த வசனம் உலகம் முழுவதுமே மிகவும் பிரபலமான வசனம். இந்த வசனம் வந்து யாரை குறிக்கும் என்றால், நம்முடைய ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாகிய வரை குறிக்கும், இருந்தவரும் இருக்கிறவரும் வருவரும் ஆகிய இயேசு ஆண்டவரை குறிக்கும். இந்த ஆண்டவர் தான் இந்த உலகத்தை மட்டுமல்ல அண்ட சராசரங்களை படைத்தவர். இந்த ஆண்டவரை தான் பரிசேயர்களும் சதுசேயர்களும் மற்ற புதிய ஏற்பாட்டுல வந்து நீங்க எங்களுக்கு தலைவரா வரணும்னு சொல்லும்போது இவர் தான் சொல்றாரு, இல்ல இல்ல, என் ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல, என் ராஜ்யம் பரலோகத்துக்குரியது. நான் வந்து அங்க போயிட்டு வந்து உங்களை நான் அழைச்சிட்டு போவேன். இந்த உலகத்தில் உள்ள தலைவர்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளுமே வந்து ஒடுக்குதலுக்கு தான் பெயர் பெற்றவர்கள். என் ராஜ்யம் ஒடுக்குதலுக்கு அல்ல, ஆசீர்வதிப்பிற்கும் அரவணைப்பிற்கும் பெயர் பெற்றது என்று இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சொல்றாங்க. அந்த ஆண்டவர் தான் இங்க என்ன சொல்றாங்க மோசேட்ட, அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயிட்ட சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்வாயாக. இதுல வந்து பாருங்க, நடப்பாண்டு, கடந்த ஆண்டு, வருகிற ஆண்டு, நிகழ், நடப்பு, வரும், இந்த மூன்று கலந்த ஒரு ஆண்டவர் இருக்கிறவராக இருக்கிறார். I am that I am, இங்கிலீஷ்ல I am who I am or I am that I am என்றால் நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசே என்ன சொல்லி இருக்கிறேன். I am, I am என்றால் இருக்கிறேன். இருக்கிறேன்னா நேற்று, இன்று, நாளை என்றைக்கும் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் உன்னை அனுப்புகிறேன், நீ வந்து எகிப்து தேசத்துக்கு போய் என் மக்களை அழைத்துக் கொண்டு நான் காண்பிக்கிற இந்த தேசத்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க.
அந்த தேசம் சொல்லல, இவன் நிக்கிற தேசத்துக்கு தான் அவங்க அழைச்சிட்டு வரணும், மிகப்பெரிய ரகசியம் இருக்கு, நீ போ, வெளியே கொண்டு வா, நான் என்னன்னு நான் உன்னை காமிக்கிறேன். மிகப்பெரிய ஒரு ஆண்டவர் நமக்கு வந்து இருக்கிறார். 40 வருடம் இஸ்ரேல் மக்களை மோசே, அவனோட வயசு வந்து 120 வயசு. 40 வருடம் வனாந்தரத்திலே, 40 வருடம் வந்து பார்வோன் அரண்மனையிலே மோசே இருக்கிறார். 40 வருடம் அந்த வனாந்தரத்தை அழைத்து கொண்டு வருகிறார். 40 வருடம் வந்து தன்னுடைய மாமனோடு எரித்திரோடு வெகுவேலோடு அங்கே தன் மனைவியோடு இருக்கிறார். 40 வருடம் அரண்மனையில, 40 வருடம் தன் மாமனோடு இருக்கிறார். 40 வருடம் தன்னுடைய 80வது வயதில் தான் போய் அந்த பார்வோன்ட்ட போய் நான் என் மக்களை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப 120 வருடம், 120 வருஷம் ஆனாலும் ஒரு இராணுவ வீரன் மாதிரி அவர் இருக்கிறார். 120 வருஷம் கை கால் தளரல, கண்ணு வந்து கூடாமல அழுது இத அவருடைய இன்னும் ஒரு இளமையாவே தான் இருக்கிறார் 120 வருஷம் வரைக்கும் அவர். ஆனாலும் ஒரு சில தவறு நிமித்தமாக ஆட சொல்றாங்க, நீ வந்து அந்த தேசத்துக்கு நீ போக மாட்டே, ஆனா பாப்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவர் தூக்கம் வரவழைத்து அவர் மறிக்கிறாரு. தன் சொந்த கையாலேயே மண்ணை தோண்டி தன்னுடைய சொந்த கையாலேயே அவர் தூக்கி அடக்கம் பண்ணுகிறார். சில காலங்கள் கழித்து மோசேயை, நான் சுருக்கமா சொன்னேன், நிறைய சம்பவம் தான் இடையில, சில சில காலங்கள் கழித்து மோசேயை அவர் உயிரோடு எழுப்பி பரலோகத்துக்கு கொண்டு போறார். ஒரு தலைவர் என்றால் இந்த மாதிரி மக்களோடு மக்களாக இணங்கி மக்களை அழைத்து கொண்டு மக்களுக்காக பரிந்து பேசுகிற, மக்களை வெறுக்காத, தன் ஊழியக்காரர்களை வெறுக்காத, தன் ஊழியக்காரர்களை அடிமைப்படுத்தாத, சமத்துவமா உட்கார்ந்து நிர்வகிக்கக்கூடிய தலைவன் தான் இந்த மோசே. அந்த மாதிரி தலைவனே இதுக்கு முன்னாலும் பைபிளை பார்த்ததில்லை, அதற்கு பின்னாலும் பார்த்ததில்லை. அதனால இன்னைக்கு ஊழியக்காரர்கள்லாம் இதை கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க உங்க விசுவாசிகளை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு உதாரணம் அந்த மோசே தான். தயவுசெய்து நினைச்சு பாருங்க. நீங்க தலைவருக்குனால ஓடுறதுனாலயோ அதிகாரிக்குனால ஓடுறதுனாலயோ நான் ஊழியத்தை சரியாக செய்ய முடியாது. நீங்க விசுவாசிகள் பின்னாலதான் ஓடணும். இன்னும் சொல்ல போனா அந்த வாலண்டியர்ஸ் சொல்லுவாங்கல்ல, நீங்க அவர்களெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவர்களுக்கு தான் முழுவதுமாக சப்போர்ட் பண்ணணும். அவர்களுக்கு தான் நிறைய ஞானஸ்தானத்தை கொண்டு வருவாங்க. நிறைய ஞானஸ்தானம் கொண்டு வராங்க. அவங்கள விரட்டணும்னா நம்ம குடும்பத்துக்கு சாபம் தான் வரும். அதனாலதான் மோசே வந்து ஒரு ஆசீர்வாதப்படுத்தப்பட்ட ஒரு தலைவனாக, ஒரு தீர்க்கதரிசியாக, இன்னும் சொல்ல போனா ஆண்டவரோடு, இயேசு ஆண்டவரோடு முகமுகமாக பேசுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மலையில பேசிட்டு திரும்பி வரும்பொழுது அவன் முகம் அப்படியே வெளிச்சமாக ஒரு ஒளியை கொடுத்ததாக சொல்றோம். அதான் கர்த்தர் பரலோகத்திலே கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு ஓயாமல் போட்டு பாடுறாங்க. அதனால ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பாங்க. சரி, நான் நிறைய வேலையில அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே என்ன நீங்க அனுப்பாதீங்க, யாரையாச்சும் அனுப்புங்க. இன்னைக்கு தலைமை பொறுப்புக்கு வர்றதுக்கு யாராவது என்னென்ன வேலை செய்து கொண்டு உலகத்துல இனி நீ எதுக்கு தலைமை பொறுப்பு ஒருத்தனை டிஸ்மிஸ் பண்ண வர்றியா, ஒருத்தனை வந்து பழிவாங்க வர்றியா? ஆனா இந்த தலை சொல்றாரு, ஆண்டவரே யாரையாரும் அனுப்புங்க, ஏன்னா எனக்கு பேச தெரியாது. அது சொல்றாங்க, ஆண்டவரே உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். இன்னைக்கு நமக்கு அவ்வளவு அப்படிதான். சில நேரத்துல கோபம் வரும்போது என்ன பேசுன்னு தெரிய மாட்டேங்குது, அமைதியா இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் போதிக்கிறாங்க, நம்ம அன்பு செலுத்துறாங்க, நம்ம ஆசீர்வதிக்கிறாங்க. வழி வந்தது கிறிஸ்துவாகிய ஆண்டவர் அவர் பார்த்துக் கொள்வார். நம்ம ஏன் அந்த வேலை செய்யணும்? நீங்க அநேக வேலையில நான் அந்த பாவத்தை உணர்த்துவேன், நான் இதை அவனை திருத்துவேன், நான் அவனை வந்து புத்தி கொடுப்பேன்னு சொல்லி முட்டாள்தனமான விசேஷமா நம்ம எடுக்கிறத பார்க்கணும். அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம் மனிதர்களை மன்னிக்க வேண்டும். மனிதர்களை மன்னித்தால்தான் நீங்கள் நல்ல ஒரு நம்ம அதிகாரியாகவும். உதாரணத்துக்கு மோசம் தான், அவ்வளவு பாவம் செய்யும் பொழுது என் மக்களை நீங்கள் ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு போராடுற ஒரு தலைவராக தான் நான் மோசே பார்க்கணும். என் மக்களை நீ கொன்னுட்டா என்னோட பேரை நீ கிறுக்கி போடுன்னு டைரக்டா ஒரு ஒரு நண்பர்கிட்ட பேசுற மாதிரி பேசுறாரு மோசே. ஆனா ஆண்டவர் ஒரு பேச்சு கேட்கிறாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி தன் மக்களுக்காக பருதி இயேசுக்கு ஆண்டவர் யோவான் 17 அதிகாரம் பாருங்க, பருந்தி பேசுறாங்க தன் சீசர்களுக்காக. தன் சீசர்கள் வந்து ஓய்வு நாள்ல கொய்து அதை திங்கும் பொழுது என்ன சொல்றாங்க? தாவீது காலத்துல தேவ சமூகத்து அப்பங்களை அவங்க சாப்பிட்டது நீங்க குற்றம்னு சொன்னீங்கன்னா இப்ப இதுவும் குற்றம். தன் சீசர்களுக்காக பரிந்து பேசுற ஒரு தலைவர் தான் இயேசு வாழ்றாங்க. தன் சீசர்கள் எக்காரணம் கூட விட்டு கொடுத்ததே கிடையாது வாழ்க்கையில. அதே போல நம்மளும் நம்மள்ட்ட வேலை செய்கிற ஆட்கள் நம்மள்ட்ட சண்டை போட்டாலும் ஏத்தி பேசினாலும் நம்ம அவங்கள நம்ம ஒண்ணுமே செய்யணும். அவங்களெல்லாம் நம்ம ஏசப்படுற பிள்ளைகள் சபைக்கு கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் பாரத்தோடும் தப்பு பண்ணிக்கிட்டு தான் வர்றாங்க. அவங்களுக்கு போகும் பொழுது ஆண்டவர் என்னை மன்னித்தார், கர்த்தர் என்னை நேசிக்கிறார் என்று மோசேயுடைய குணம் நமக்கு தேவை. என்ன சொல்ல போனா இயேசு கிறிஸ்துவோட குணம் உங்களுக்கு எனக்கு தேவைப்படுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
நம்ம ஒன்றும் பெரிய பரிசுத்தவான் கிடையாது. நம்ம பாவிகளே களைஞ்செடுத்த பாவி. பாவிகள் உங்களுக்கு எனக்கும் இந்த சப்ஜெக்ட் மிகவும் அவசியமா இருக்கிறது. மோசே வந்து தீர்க்கதரிசி, ஓகே. ஆனா அவன்கிட்ட உள்ள ஒரு நொந்து போன ஒரு ஆவி இருந்துச்சு. நான் சாதாரண ஆள் தான், எனக்கு ஒண்ணும் தெரியாத ஆள் தான் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு குணம் இருந்துச்சு, மன்னிப்பு குணம் இருந்துச்சு, தன் மக்களை நேசிக்கிற குணம் இருந்துச்சு. அதனாலதான் ஆண்டவர் வந்து அவன் வந்து அவர் சொல்றாரு, ஆண்டவர் உன்னுடைய சகோதரன் ஆரோன் உனக்கு பதிலாக பேசுவான், இவ்விதமாக அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய், இந்த கோலையும் கையில் பிடித்துக் கொண்டு போனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். ஆண்டவர் மோசேயை தள்ளி உள்ள கிணத்துல மோசே மூலமாக, ஒரு திக்குவாயர் மூலமாக, வலது இடதை வித்தியாசத்தின் மூலமாக ஆண்டவர் மிகப்பெரிய ரட்சிப்பை இஸ்ரவேல் மக்கள் கட்டளையிடுறார். ஆண்டவர் மோசேயை அதிகம் நேசித்தார். நீங்க அனைவரும் பிரசங்கம் பண்ணும்போது கானான் தேசத்துக்கு மோசேயை வந்து ஆண்டவர் வந்து போகல பாத்தீங்கன்னா, நீ மலை மாத்தி பேசுனாங்களா? அப்படி இல்ல, இன்னும் பெரிய கானான் தேசம், கானான் தேசம் நல்லா இருக்கு சொன்னாங்க. இப்ப இருக்கிற ஜெருசலம் தான் இப்போ இஸ்ரேல் தேசம் தான் கானான் தேசம், வேற எதுவும் தேசம் இல்லை. ஆனா அதை விட மிக மேலான தேசம் பரலோகத்துக்கு அவர் அழைச்சிட்டு போயிட்டாங்களே. அதை விட கானான் தேசம் நம்ம வந்து ஜெருசலத்தை போய் பார்க்கறது முக்கியமா, பரலோகத்துக்கு நம்மளை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறது முக்கியமா? பரலோகத்துக்கு தேர்ந்தெடுப்பதுதான் முக்கியம். அன்பு, தாழ்மை, இரக்கம், பண்பு, நாம் ஏசப்பட்ட நெருங்கி ஜீவிக்கிறது, நம்ம சொந்த சகோதரர்களை நேசிப்பது, யாரை பத்தியும் யாரும் தவறா பேசாம இயற்கையாவே நம்ம அன்பு செலுத்துறது, இதுதான் உண்மையான பக்தியை ஒழிய நம்ம திறமையான பேச்சு, அப்படியே ஞானமா நடந்து கொள்ள வேண்டும், அப்படியே தந்திரமாக பார்க்க வேண்டும், தந்திரமாக அப்படியே அப்படியே வாழ்க்கை வாழணும்னா ஆண்டவர் தூக்கிட்டு மிதிச்சு போவார். நம்ம என்ன எப்படி வாழணும்னா மோசே மாதிரி வாழணும். மோசே மாதிரி தன் மக்களுக்காக நிக்கணும். மோசே மாதிரி ஆண்டவர் சொல்றதை போய் கேட்டு பருதி பேசணும். எவ்வளவு ஒரு அந்த நிகழ்ச்சி நினைச்சு பாருங்க. ஆண்டவர் நம்ம கூட இருப்பாங்க, நம்ம கைவிட்ட சரித்திரமே இல்லை. அதனால வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ இந்த இடத்துக்கு தான் ஆண்டவரே என்னை கொண்டு போங்கன்னா நம்ம ஆண்டவர் அந்த இடத்துக்கு தான் கொண்டு போவாங்க, அந்த இடத்துல தான் ஆசீர்வதிப்பாங்க. ஏன்னா வானத்தை படுத்தி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் உன்னை என்னை கைவிட மாட்டாங்க. இந்த இடத்துல நம்முடைய அருமை முத்து மோசஸ் அவர்கள் எனக்கு நினைவு கூர்ந்து எங்க வாட்ஸ்அப்லேயே 2-3 மெசேஜ் போட்டாங்க, இந்த வாரம் நீங்க எடுக்கணும் எடுக்கணும்னு. அதுக்காக ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு ஊழியத்தை ஆசீர்வதிப்பாங்க. அநேக ஏழை மக்களுக்கு அவர் உதவி செய்தார்கள். அவருக்கும் பணமும் அவருக்கும் நல்ல முறையான ஆசீர்வாதமும் தேவன் அதிகமாக கொடுக்கும் என்று வேண்டும் என்று இந்த குழுவில் உள்ளவர்களை ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். அவர் மூலமாக அநேக ஏழை தாழ்த்தப்பட்ட கஷ்டப்படுற மக்களுக்கு அவர் நிறைய உதவிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். அவரையும் அவர் குடும்பத்தாரையும் கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிக்க வேண்டும். எல்லாரும் அவர்கிட்ட அதிகமா பணம் இருந்தாதான் அநேக ஏழைகள் உதவிகளை வாங்க முடியும். அதனால் அவர் இன்னும் தேவன் அதிகமாக உயர்த்தி அவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார்.